இல்லை தியேட்டர்களில் களை கட்டுது, அதாவது கூட்டம் வந்து களை கட்டுது அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் விஜய்க்கும் அஜித்துக்கும் தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாருக்கு இருக்கும். விக்ரமுக்கு கூட்டம் அதிகம் இருக்கும், ஆனால் நிறைய பேர் விரும்ப மாட்றாங்க. விக்ரம் வந்து மிக திறமசாலியான ஒரு நடிகர். எல்லாரும் சொல்லுவாங்க, கமலஹாசனுக்கு அடுத்ததாக இந்த தமிழ்நாட்டில் பல மாறு வேடங்களையும் வித்தியாசமான நடிப்பும் நடிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சியான் சார் தான் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டோட நம்பர் ஒன் வித்தியாசமான நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக திறமசாலி, தன்னோட உயிரை கூட பணையம் வச்சு நடிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் யாருன்னு கேட்டிங்கன்னா சியான் விக்ரம் சாரை தான் சொல்ல முடியும். இப்போ கூட இப்போ பேட்டி கொடுத்துருப்பாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில இடத்துல பேட்டி கொடுத்துருப்பாரு. எனக்கு இருபத்தி மூணு சர்ஜரி பண்ண சொன்னாங்க, காலை கூட எடுக்க சொன்னாங்க, அவ்வளோ வேதனையிலையும் இந்த நான் படம் நடிச்சிருக்கிறேன், என்னால் விடாமுயற்சியால் நான் நடந்திருக்கேன் அப்படின்னு கூட சொல்லுவார். ஒரு டாக்டர் வந்து காலையே எடுக்க சொன்னாங்களாம் அப்படின்னா பார்த்துக்குங்க எவ்வளோ வந்து திரைத்துறையில் வந்து சிரமப்பட்டிருப்பாருன்னு. இதே சிரமத்தை வந்து நிறைய நடிகர்கள் வந்து கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. இது மாதிரி என்னோடய சியான் விக்ரம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் வந்து நிறைய வித்தியாசமான கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து மக்களோட மனதில் இடம் பிடிக்கணும்னு நடிக்கிறாரு. அவரோட படத்துக்கு வந்து நிறைய மக்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். ஒரு விக்ரமோட வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பேன். எங்கள் அம்மா அங்கேருந்து வந்து என்னோட சேர்ந்து ஒரு வீடியோ பார்ப்பாங்க. என்ன பார்த்தா காசி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காசி நடிப்பு வந்து மக்களோட மனதில் வந்து நல்லா பதிஞ்சிட்டுங்க. நிறைய பேர் சொல்லுவோம், நடிப்பில் அதிக வேஷங்களையும் ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்ததுலையும் தமிழ்நாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிற யார் அப்படின்னு கேட்டோம்னா கமலஹாசனை தான் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமாக கஷ்டப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சியான் விக்ரமை தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய படங்களில் இவர் கஷ்டப்பட்டு ஒரு சில படங்கள் வந்து தோல்வியை பெற்றிருக்கு. நிறைய விடாமுயற்சி எடுத்து கூட ஒரு சில படங்கள் வந்து தோல்வியை பெற்றிருக்கு. அதனால என்னவோ விக்ரம் வந்து சாரி விக்ரம் சார் வந்து மக்கள் மனசில் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய புது புது வித்தியாசமான கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிக்கிறாரு. ஆனால் நிறைய நபர்கள் வந்து விக்ரம் வந்து அதிகமாக விரும்புறதில்ல. அதுதான் வந்து மன வருத்தமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா விக்ரம் படம் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்தன்று தங்கலான் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கு பார்த்தீங்கன்னா போட்டியாக நாலஞ்சு படங்கள் இருக்குது. பிரசாந்த் படம் ஒன்று, டிமாண்டி காலனி ஒன்று, அப்புறம் பாலா இயக்குன ஒரு புது படம், அதாவது அருண் விஜய் படம். இந்த மூன்று படங்களும் வந்து இவர் சுதந்திர தினத்தை அன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஒரு கஷ்டப்பட்டு நடிக்கக்கூடிய ஒரு நடிகருக்கு எவ்வளோ எதிர்ப்பும் எவ்வளோ ஒரு போட்டியும் பார்த்தீங்களா? இந்த படங்களை கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட ரிலீஸ் பண்ணலாம். ஏன் தங்கலான் வர்றப்போ ரிலீஸ் பண்ணணும்? இதுக்கு ஒரு ஒரு காரணங்கள் கூட இருக்கலாம். நன் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. விக்ரமுக்கு வந்து அதிக ரசிகர் இல்லாதது வந்து எனக்கு மனவேதனை அளிக்குது. இப்போ பா ரஞ்சித் இயக்கத்தில் வரக்கூடிய தங்கலான் படம் வந்து ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம். இதை மறந்துடாமல் எல்லாரும் பாருங்கள். விக்ரமுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. இந்த படம் வந்து உங்கள் மனசில் நல்லா இடம் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆஸ்கார் விருது வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு நான் நம்புகிறேன். நண்பர்களே, நிறைய படங்கள் வந்து மொக்க படமெல்லாம் நம்ம போய் பார்க்குறோம். பார்த்துட்டு ஐயோ படம் வீணாக போட்டே காசுன்னு நம்ம நினைக்கிறோம். இந்த படத்தை பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்பி வாங்க, கண்டிப்பாக படம் சிறப்பாக அமையும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. மறந்துடாமல் ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு சுதந்திர தினத்தை அன்னைக்கு மறந்துடாமல் வந்து தேட்டரில் வந்து தங்கலான் படம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.